ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
கட்சி நிர்வாகிகளை தொடர்ச்சியாக சந்தித்த தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் மாவட்ட நிர்வாகிகள் பட்டியலையும் வெளியிட்டு வருகிறார். அதன் ஒரு பகுதியாக இன்று panaiyur அலுவலகத்தில் ஆலோசனை நடந்தது. பத்தொன்பது மாவட்ட நிர்வாகிகள் கொண்ட பட்டியலை நடிகர் விஜய் வெளியிட்டார்.
தளபதி வந்தவுடனே என்ன சொன்னார்னா, பெரிதோக்கும் தன் மகனை சான்றோன் என காத்த தாய் அப்படின்னு சொல்லிட்டு, உங்களையெல்லாம் நான் வந்துட்டு பிறக்க போகும்போது ஒரு தாயை பா உங்களோட சான்றோன்னு உங்களை கேட்டால் எப்படி உங்களுக்கு மகிழ்ச்சி அடைவாங்களோ அந்த மாதிரி நான் வந்துட்டு உங்களையெல்லாம் பார்த்தப்ப நான் மகிழ்ச்சி அடைகிறேன் அப்படின்னு சொன்னார். அப்புறம் என்ன சொன்னார்னா, நீங்கள் வந்துட்டு நான் வந்துட்டு இன்னைக்கு வருங்காலத்தில் நம்ம ஆட்சி அமைக்கிறதுக்கு வந்துட்டு உங்களுடைய ஒத்துழைப்பு வந்து ரொம்ப தேவைன்னு அவர் சொன்னார். தளபதினா வந்து தளபதினா என்னன்னு கேட்டால் அவர் படையில இருக்கிற மாதிரி நம்ம நாங்கள்லாம் வந்துட்டு அவருக்கு வந்து இராணுவ வீரர்கள் மாதிரி அவர். அவர் வந்துட்டு என்னன்னா, அவர் தளபதியாக இருந்து மன்ன மன்னராகிய மக்களுக்கு வந்துட்டு உதவி செய்கிறதுக்காக வந்துட்டு அவர் தொண்டு ஆற்றுக்காக வந்திருக்காரு. அப்படியே சொல்லுவாங்க என்னன்னா, எது தொண்டு, என்னது உலகத்திலே மிகப்பெரியது எதுன்னு கேட்டிருப்பாங்க. எது மிகப்பெரியதுன்னா உலகத்திலேயே அதாவது தொண்டு செய்கிறது தான் வந்துட்டு உலகத்திலேயே மிகப்பெரியது. அதை வந்துட்டு இன்னைக்கு எங்க தளபதிக்கு வந்துட்டு என்ன பண்றாரு, தமிழக மக்களுக்காக தொண்டு செய்யறதுக்காக அவர் வந்து இன்னைக்கு வந்திருக்காரு. தொண்டு செய்யறது மக்கள் எல்லா வளமும் பெறணுங்கிறதுக்காக வந்திருக்காரு. எங்க தளபதி வந்துட்டு மாநாட்டுல பேசுறாரு, ரொம்ப அதிகம் இல்லை, நாற்பத்தஞ்சு நிமிஷம் பேசுறாரு. ஒரு மனுஷனுக்கு வந்து ஒரு பேச்சு வருதுன்னா அந்த பேச்சை வந்துட்டு கேட்டாங்கன்னா அவனுக்கு தூக்கம் வரக்கூடாது. எங்க தளபதி பேச்சை கேட்டு எங்களுக்கு ஒரு மாசம் காதுல வந்துட்டு அடுத்து வந்துகிட்டே இருந்துச்சு. அப்படி ஒரு மாசான பேச்சை பேசியிருக்காரு. இந்த மாதிரி மாசான பேச்சு வந்துட்டு இனிமே ஒருத்தர் வந்து எம்ஜிஆருக்கு அப்புறமும் தளபதி தான்.
தளபதி அவர்கள் மிக ஆழமாக ஒரு கருத்தை எங்களுக்காக தெரிவிச்சிருக்காங்க. என்ன கருத்துன்னா, தமிழக மக்களையும் தமிழ்நாட்டு மக்களையும் நம்பிதான் இவ்வளோ செயல்பாடுகளையும் விட்டுட்டு நான் இந்த கட்சிக்கு வந்து வந்திருக்கேன், உங்களை நம்பிதான் வந்திருக்கேன் அப்படின்னு ஒரு ஆழமான ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காங்க. இந்த ஆழமான கருத்துக்களை நாங்கள் எல்லா மக்கள்கிட்டையும் கொண்டு செல்வோம். ஏழை எளிய மக்களுக்கு கண்டிப்பா சேவை செய்யறதுக்கு தளபதியோட சேர்ந்து நாங்க நன்றாக பணிபுரிவோம்.
அனைவருக்கும் இருக்கிற எல்லாமே மாவட்ட பொறுப்பு மட்டும்தான் கொடுத்துருக்குது. மாவட்ட பொறுப்பு எல்லாத்துக்கும் எங்கள் ஊர் வந்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் பதினஞ்சு பேர்த்துக்கு கொடுத்துருக்குது. ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் பத்தொம்போது மாவட்டம் சிறப்பாக பயணிப்போம், நல்லா வேலை செய்வோம், அவ்வளோதான். மற்றபடி வந்து மே மே முக்கியமான மேட்டரை எங்கள் தளபதி சொல்லுவார், செய்தியாளர்கள்லாம் சொல்லுவாங்க.